வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். தமிழே என் தாய்மொழி. இன்றைக்கி நம்ம ஒரு நீதி கதையை பார்க்க போகிறோம். முதலாவது கதை சிங்கமும் எலியும், tamil moral story. ஒரு நாள் காட்டில் மரத்து அடியில் ஒரு சிங்கம் தூங்கி கொண்டிருந்தது. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. அப்போது ஒரு சிறிய எலி ஒன்று அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தது. எலி விளையாண்டுட்டே இருக்கும்போது சிங்கத்தின் உடலின் மீதும் ஏறி விளையாடி ஏறி இறங்க தொடங்கியது. நம்ம தூக்கத்துலேருந்து எழுப்பினோம் அப்படின்னா என்ன செய்வோம்? கோபப்படுவோம் இல்லையா? அதே மாதிரியா எலி மேலே ஏறி சிங்கத்தின் மேலே ஏறி விளையாடவும் சிங்கம் என்னது கோபமாக விழித்து கொண்டது. எலியை பிடிச்சிருச்சு. பிடிக்கவும் எலிக்கு பயமாக இருந்தது. பயந்து, தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள், ஒரு நாள் உங்களுக்கு ஏதாவது துன்பம் வந்தால் நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொன்னுச்சு. யார் சொன்னது? எலி சொன்னுச்சு. அப்போது சிங்கம் அந்த டயத்தில் சிரிஞ்சது. இவ்வளோ குட்டி எலியாக இருக்கக்கூடியது நம்மளுக்கு எப்படி உதவி செய்யும் அப்படின்னு அந்த நேரத்தில் சிரித்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எலியை விடுவித்தது, விட்டுருச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சிங்கம் என்ன செஞ்சது அப்படின்னா, வேட்டைக்காரர்கள் விரித்த வலையில் சிக்கி கொண்டது. அது சத்தம் போட்டது, கர்ஜித்தது. அப்போது காடே அதிர்ந்தது. அப்போது சத்தம் கேட்கவும் எலி என்ன செஞ்சது? ஓடி வந்தது. வலையை கடித்து சிங்கத்தை விடுவித்தது. வலையை கடித்து கொதறிட்டு சிங்கத்தை விடுவித்தது. அதுக்கப்புறம் தான் சிங்கம் என்ன செய்து எலிக்கு நன்றி கூறி அதை கட்டி அணைத்துக்கிடுது. அவர்கள் நல்ல நண்பர்களாக மாறினார்கள். இந்த நீதி கதையில் உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது உருவத்தில் சிறியதாக இருந்தாலும் யாருக்கும் பயன்படாதவர்கள் இல்லை. ஏதாவது ஒரு நேரத்தில் நம்மளுக்கு உதவி தேவைப்படும் போது அதனால் நம்மளுக்கு பயன் உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒரு சில தனி மதிப்பு இருக்கிறது. அதனால் நாம் என்ன செய்யக்கூடாது? எதையும் சிறியவர் பெரியவர் என்று பேதம் பார்க்காமல் அனைவரிடமும் நட்புடன் பழக வேண்டும். நன்றி, வணக்கம்.